Hello friends, welcome to Mass mummy's Channel. இன்றைக்கி நம்ம வந்து தினம் ஒரு திருக்குறள், அறத்துப்பார், கடவுள் வாழ்த்து. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். குறள் எண் எட்டு. அறவாழி அந்தணன் தான் சேர் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறர்வாழி நீந்தல் அரிது. பொருளின் விளக்கம்: கடவுள் அறக்கடல்களாக விளங்குகின்றனர். அவரின் திருவடிவுகளை வணங்காதவர்கள் அதர் மனத்தை நீக்கி, அதாவது கெட்ட வழிகளில் நீக்கி, தன்னை காப்பாத்தி கரை சேர இயலாது. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.